Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து ஒரு நல்ல ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னன்னா ஆப்பம் தான் பண்ண போகிறேன். இந்த ஆப்பம் வந்து கேரளாவில் வந்து நிறைய டைப்பில் பண்ணுவாங்க. இப்போ வந்து நான் பண்ணக்கூடியது ஈஸ்ட்டு, பேக்கிங் சோடா, பச்சரிசி தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஆப்பம் தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிங்க. என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த மாதிரி சாஃப்டான ஆப்பம் தான் நம்ம பண்ண போகிறோம். நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் பச்சரிசியெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதுக்காக நான் ஒரு கப்பு இட்லி ரைஸ் எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து இட்லி ரைஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். இதில் வந்து கேரளாவில் நிறைய டைப்பில் பண்ணுவாங்க. ஈஸ்ட்டு, பேக்கிங் சோடா எல்லாமே சேர்த்து பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றுமே சேர்க்கலை. ஆனால் இந்த மாதிரி இட்லி ரைஸை ஒரு கப் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு ஏது அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா தான் இருக்கும் ஆப்பம் பண்ணும்போது. இப்படி பண்ணும்போது பச்சரிசி தேவையில்லை, அவ்வளோதான். பெரும்பாலும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க ஆப்பம். ஆனால் இந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்க்கலாம். அஞ்சு ஆறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு நிறைய தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஆறு மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஆறு மணி நேரம் ஊறட்டும். நம்ம நைட்டில் இப்போ போட்டோன்னா, நம்ம அரைச்சி வச்சோன்னா காலையில் நம்மளுக்கு பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து நேரம் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை ஊற வச்சிடணும். ஓகே, ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அப்பம் பண்ணும்போது ஒவ்வொரு டைப்பில் பண்ணும்போது ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இது வந்து ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் அந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். இப்போ ஒரு கப் அரிசி தான் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு அரை கப் துருவின தேங்காய் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு கால் கப்பு சோறு. இது வந்து ரெட் ரைஸ்னாலும் பிரச்சனை இல்லை, ஒயிட் ரைஸ்னாலும் பிரச்சனை இல்லை.
முந்தா நாள் உள்ள சோறு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா அதனாலும் பிரச்சனை இல்லை. அதை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு முழுசாக போட்டு அரைக்க முடியலைன்னா நீங்கள் ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்து லூஸாக தான் இருக்கணும். தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது ஆப்பத்துக்கு. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் இப்படி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ ஒன்றும் சே உப்பெல்லாம் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இப்படி இருக்கட்டும். இன்றைக்கி வந்து சாயந்தரம் நான் இப்படி அரைச்சி வச்சேன்னா நாளைக்கு காலைல ஆப்பம் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் பண்ணுறது. ஒரு பத்து மணி நேரமாவது நாம் இப்படி ஃபெர்மெண்ட்டுக்கு வச்சுருக்கணும். அப்போ இதை மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். காலையில் ஆப்பம் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பாயில்டு ரைஸ் வச்சு இந்த இட்லி ரைஸ் வச்சு ஆப்பம் பண்ணும்போது இப்படி தான் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுருக்க வேண்டி வரும். ஓகே, இது வந்து ரொம்ப பொங்கியெல்லாம் வராது, இவ்வளோதான் பொங்கி இருக்கும். ஆனால் பார்த்தா இப்படி இருக்கும். ஆனால் நம்ம ஆப்பம் பண்ணும்போது நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, இவ்வளோ தான் பொங்கி வரும் மாவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சிலவங்க வந்து சுகர் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சுகர் சேர்த்தா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து விருப்பம் இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் லூஸாக்கிக்கலாம் மாவு. டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாம்னா நீங்கள் வந்து சுகர் சேர்க்கவே தேவையில்லை. நான் வந்து வீடியோக்காக தான் இப்போ சுகர் சேர்க்குறேன். இல்லைன்னா நான் சுகர் எதுலேயுமே மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே அவாய்ட் பண்ணிடுவேன். பாருங்கள், மாவு வந்து நல்ல லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ளோவாக அப்படி ஆப்பம் பரப்ப முடியும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். உப்பு வந்து கொஞ்சமாக தான், ஒரு கால் டீஸ்பூன் தான் நீங்கள் சேர்க்கணும். உப்பு நிறைய சேர்த்துடாதீங்க. இப்போ வந்து நாம் அப்பம் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் ஆப்பம் பண்ணுற பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். எப்போவுமே ஆப்பம் பண்ணும்போது ஹை ஃப்ளேம்லாம் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். லோ ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கூட வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ளேம் வந்து கூடுதலாக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த ஆப்பம் பண்ணும்போது அது பரப்ப முடியாது, அப்படியே ஒட்டி இருந்துடும். அதனால் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு தான் ஆப்பம் பண்ணணும். ஓகே, வேகட்டும். நான் வந்து இது லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். ஆனால் லோ ஃப்ளேமோட கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். இது வந்து அப்பம் ரெடியாகி வரும்போது சைடெல்லாம் இப்படி பொங்கி வரும், ஒசந்து வரும். பாருங்கள், நல்லா பூ மாதிரி இருக்குது ஆப்பம். இது ஒன்று கூட இந்த மாதிரி பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. ஓகே, பார்த்திங்களா, மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்குது. அதுதான் நம்ம இப்படி ஊற்றும்போது ஹோல் உடனே வருது, ஹோல் ஹோலாக வருது பார்த்தீங்களா. இப்போ மூடி வச்சு இதையும் வேக வச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு இப்படி பண்ணும்போது நல்லா பரப்ப முடியலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிட்டு திருப்பி இது மாதிரி பண்ணலாம். பார்த்துங்க பாருங்கள், இது வந்துட்டு சைடெல்லாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒசந்து வந்துடும். இப்போ வந்து நாம் இதை மாற்றிடலாம். மீதி உள்ளதெல்லாம் நான் இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன்று கூட நான் போட்டிருக்கிறேன், அதுவும் வந்துடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இது கூட உங்களுக்கு தேங்காய் பால் வச்சு வேணால் சாப்பிட்லாம்.
பார்த்தீங்களா, நம்ம ஆப்பம் வந்து நல்லா சூப்பராக கிடச்சிருக்கு. நல்லா பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது கூட உங்களுக்கு விருப்பம் உள்ள ஏது சைட் டிஷ் வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். தேங்காய் பால் விட்டு சாப்பிட்லாம். இப்போ இங்கே வந்து நிறைய சைட் டிஷ் வச்சு சாப்பிடுவாங்க. எக் ரோஸ்ட்டு, அது மாதிரி சிக்கன் கறி இருந்தால் அது சாப்பிடுவாங்க. சன்னா மசாலா, பொட்டேட்டோ மசாலா, இப்படி நிறைய வெரைட்டி வச்சு சாப்பிடுவாங்க. ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெல்லாம் நல்லா நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வச்சு சாப்பிடுங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.